அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சூருல் குபூர், மண்ணறைகளை சந்தியுங்கள், ஃபைன்னஹா துதக்கிருல் மௌத், அது மரணத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தும், உங்களுடைய மரணத்தை உங்களுக்கு நினைவூட்டும். மண்ணறைக்கு செல்றோம், நம்ம போறோமே, ஜனாசாவை தூக்கி கொண்டு அடக்குவதற்காக செல்கிறோமே, ஞாபகம் வருதா? நம்முடைய மரணம் நமக்கு ஞாபகம் வருகிறதா? இல்லாது கொள்ளாததுன்னா அங்கதான் நம்ம கதைக்கிறோம். அரட்டை கச்சேரியை எந்த இடத்தில் எவ்வளவு அபாயகரமான ஒரு சூழல், எல்லோரும் அடக்கப்படுகின்ற இடம், நாமும் அந்த இடத்தை எப்படியான ஒரு நிலையாக வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தராங்க. போய் மண்ணறையை சந்தி, அது உனக்கு உன்னுடைய மரணத்தை நினைவூட்டும் என்று நமக்கு சொன்னாலும் கூட நினைவே வருவதில்லை. நம்ம மரணம், அவர் மரணித்தவர் கூட அதை பத்தி கவலை இல்லை. அவன் 4 பேர் அடக்கிக்கிட்டு இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இங்க சுத்தி அரட்டை கச்சேரி, கெக்க மெக்க கெக்க மெக்கன்னு சத்தமோட்டு சிரிக்கிறோம். எப்படி இது? இப்ப நம்ம இறைச்சவாதியா இருக்கா? கண்ணியத்திற்குரியவரே.